kamarajar முதலமைச்சராக இருந்த சமயம் ஒருமுறை பகல் ரயிலில் திருநெல்வேலிக்கு பயணமானார். விருதுநகர் ரயில் நிலையத்தில் ரயில் நின்றது. நிறைய பிரமுகர்கள் காமராஜரை சந்தித்து பேச காத்திருந்தனர். காமராஜரோ ரயிலில் இருந்து இறங்கவில்லை. ரயில் பெட்டியின் வாசலில் நின்று அவர்களின் வரவேற்பை மட்டும் பெற்றுக்கொண்டார். ரயில் நகரும் முன் ஒரு தொண்டர் காமராஜரிடம் ஓடி வந்து, ஐயா, அதோ அம்மா நிற்கிறாங்க என்று காட்ட காமராஜர் ஏறிட்டு பார்த்தார். கூட்டத்திற்கு அப்பால் அவரது தாயார் மகனை பார்க்கும் ஆவலுடன் நின்று கொண்டிருந்தார். வண்டி நகரத் தொடங்கியது. காமராஜர் ரயில் பெட்டியின் வாசலிலேயே நின்று கொண்டிருந்தார். பெட்டியின் வாசல் அவரது தாயாருக்கு நேர் எதிரே வந்தபோது, சௌக்கியமா அம்மா என்று காமராஜர் கேட்டார். தாயாரின் முகம் மேலும் மலர்ந்தது. சைகையாலேயே நலம் என்று காட்டினார். ரயில் மேலும் மெதுவாக நகர்ந்து சென்றது. தனது தாயார் தன்னை காண வேண்டும் என்பதற்காக தனது முழு உருவமும் வெளியே தெரியும்படி காமராஜர் ரயில் பெட்டியின் வாசலில் நின்று கொண்டே இருந்தார். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருக்க ரயில் தெற்கே நோக்கி வேகம் எடுத்தது. இதுதான் காமராஜருக்கும் அவரது தாயாருக்கும் உள்ள அன்பின் வெளிப்பாடு.